இந்த மீடியாவுக்குள்ளே இருக்கிற ரெண்டு நம்பிக்கை துரோகிகள், ரெண்டு மானங்கட்ட ஈத்தர நாய்களை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ரெண்டுக்குமே நல்லா உரைக்கட்டும். ஒன்றை வந்து இப்போ முதல்ல இந்த சுப்புலட்சுமிங்கிறவளை வச்சு செய்கிறேன். ரெண்டாவது அந்த சைத்தானை வலுவாக செய்கிறேன். வர்றேன், முதலிருந்து வர்றேன். இந்த கட்டப்பை கருப்பி அவர்களே, உனக்கு தான் சொல்கிறேன். ஏண்டி எருமாடு, மெண்டல் நாயே, ஈத்தர நாயே, நம்பிக்கை துரோகியே, உனக்கு தான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்க. நேற்று உட்காந்துக்கிட்டு எங்கள் பெரியக்கா மாதிரி வருமா, எங்கள் பெரியக்கா வந்து ரொம்ப நல்லவங்க வல்லவங்கன்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்குற, ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிற, இல்லை நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே எப்படி இப்படி நீ வந்து உதுத்துட்டு மறந்துட்டு இவ்வளோ தூரம் கேவலமாக பேசிக்கிட்டு இருக்க லைவில். உனக்கு அறிவு இருக்கா, அறிவு இல்லையா? நீ சோறை திங்கிறியா, இல்லை சோத்தை விட்டு வேறு எதுவும் யானை லத்தி கழுதை லத்தியை திங்கிறியா? நான் நல்லா கேட்பேன் உன்னைய, நாக்க பிடுங்குற மாதிரி. நல்லா கேட்டுக்கோங்க மக்களே. அதாவது இந்த பொம்பளை தான் ஜெயிலுக்கு அனுப்புனது, இந்த சைத்தான் அனுப்பிட்டு ஒரு வருஷம் நீ ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்க. உனக்கு ஒரு வருஷமாக நான் ஒரு பத்து மாதத்தில் எட்டு மாதத்தில் வந்தவன் உன்னைய வந்து நாலு மாதம் நான் மனு பார்க்க வந்து மிச்சர் வாங்கி கொடுத்து உனக்கு விஸ்பர் வாங்கி கொடுத்து எல்லாம் பார்த்தவன் நான், மனு பார்க்க வந்தவன் நான். ரெண்டாவது உன்னைய பெ பெயிலில் எடுத்து குண்டால் ச இது பண்ணி உடச்சி கொண்டு வந்தவன் நான். வந்தவனை எனக்கு நன்றி கடன் இல்லாமல் அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. எல்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்தால் வீட்டு சாவி அது வரைக்கும் என்கிட்ட கொடுக்கல வீட்டுக்காரம்மா. பழைய ஆளுகளுக்கு தெரியும், புது ஆளுகளுக்கு தெரியாது. உங்களுக்கும் சொல்லிக்கிறேன், புதுசாக வந்த தங்கச்சிகளே உங்களுக்கும் சொல்கிறேன். இவ வந்து நாரி நச நச நசத்து போய் குண்டாசில் கிடந்து வெளியே வரும்போது ஒரு பைசா காசு கிடையாது, என்கிட்டையும் ஒரு பைசா காசு கிடையாது. அவ்வளோ தூரம் ரெண்டு பேரும் அனாதை மாதிரி வெளியே வந்தப்போ எங்கள் வீட்டுக்கு போனால் வீடு வந்து ஒரு இவ ப பன்னெண்டு மாதத்தில் வந்தால் நான் வந்து பத்து மாதத்தில் வந்தேன். ரெண்டு மாதத்துக்கு முன்னாலே போய் சாவி கேட்டதுக்கு வீட்டுக்கார பொம்பளை சாவி கூட கொடுக்கல. நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா வாங்க, ஒட்டுக்க வந்தால் தான் சாவியை கொடுப்போன்ட்டுச்சு. அதே மாதிரி இவளும் குண்டாசு முடிஞ்சு வெளியே வந்து பிப்ரவரி மாதம் வர்றா. ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வீட்டுக்கு போகிறோம். வீடை போய் பார்த்தா வீடு பூரா களவாடப்பட்டு சுடுகாடு மாதிரி ஒரு எப்படி நூலாம்படை பிடிச்சி போய் வீட்டில் உள்ள பொருட்கள்லாம் அந்தல சிந்தலையாக கிடந்து ஒன்றுத்துக்கும் ஆகாமல் உன் வாழ்க்கையெல்லாம் நிதர்சனமாக்கி தெருவில் நிப்பாட்டி, என்னையும் தெருவில் நிப்பாட்டி, அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைச்சி வீட்டுக்காரம்மாவுக்கு உண்டான கடன் முப்பத்தையாயிரம் ரூபா இருந்துச்சு வாடகை பாக்கி. ஒரு வருஷமாக ஜெயிலுக்குள்ளே இருந்தால் வாடகை கொடுக்க முடியல, வாடகை பாக்கி அதை கொடுத்து அதுக்கப்புறம் வந்து இழந்த நகையெல்லாம் திருப்பி சேனலை ஓப்பன் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொருத்தவங்களா, அதுவும் என்னுடைய சகோதரிகள் என்னுடைய மாப்பிள்ளைங்க, நல்லா யோசித்து பார்க்கணும். பழைய இதுக்கு எல்லோரும் போங்க. ஏன்னா இவன் மறந்துட்டா, இந்த இந்த இவருக்காலே நல்லா வாயில் வருது, எல்லாத்தையுமே மறந்துட்டா. நாங்கள் எல்லாத்தையுமே, நான் என்னுடைய ஃபேன்ஸு, என்னுடைய மாப்பிள்ளைங்க, என் தங்கச்சிங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணி ஒவ்வொரு பொருளாக அவங்க எல்லாம் வாங்கி கொடுத்து, இந்தாங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க செலவுக்கு காசு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஓவியாசிரி அதோடைய ஒரு வார சம்பளத்தை கொடுத்துச்சு. சங்கர நாராயணே அவன் எவ்வளோ தூரம் உன் பிள்ளைகளுக்கு உதவி பண்ணியிருப்பேன், எவ்வளவு ஃபலுடா வாங்கி கொடுத்துருப்பேன், எவ்வளவு ஏசி வாங்கி கொடுத்தேன், கட்டிலு மெத்தை வாங்கி கொடுத்துச்சு, மியா பிள்ளை எவ்வளோ உதவி, எவ்வளவோ பேர் இதுக்கு போக இன்னும் நிறையா பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பேர் வந்து எனக்கு வந்து உதவி செஞ்சு உன் பழைய வாழ்க்கையை உன்னை வந்து கொண்டு வந்து நீங்கள் நல்லா இருங்க, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டீங்க, எல்லாமே இழந்துட்டீங்க, நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சதெல்லாம் யார்? என்னுடைய ஃபேன்ஸ், என்னுடைய தங்கச்சிங்க, ஏன் மாப்பிள்ளைங்க. சங்கரநாராயணன்லேருந்து கோவை கார்த்தியிலேருந்து இவர் சிங்கப்பூர் முருகேசன்லேருந்து இது போக ஹாரி சேவியர், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லா பேரும் எனக்கு உதவி செஞ்சு என்னையை காப்பாற்றி என்னையை பழையபடி நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து திருப்பி உனக்கும் தான் எல்லாம் செஞ்சேன். நகை வ வார மாதம் மாதம் வந்து வர்ற யூடியூப் வருமானத்தில் உனக்கு சிறுக சிறுக நகை வாங்கி ஏழு பவுன் நகையை வாங்கி கொடுத்து அதை உனக்கு அழகு போட்டு அழகு பார்த்து எல்லாம் செஞ்சேன். அப்பையும் என்ன பண்ணுச்சு இந்த சைத்தான் பெட்ரோல் பிச்சை நீ சொல்கிறியே பெரியக்கா, திருப்பியும் உன்னைய தூக்கி உள்ளே போட்டுச்சு, என்னையும் தூக்கி உள்ளே போட்டுச்சு. அப்போ என்ன பண்ணான், வக்கீலுக்கு காசு இல்லாமல் செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லாமல் திருப்பி போய் அந்த நகைகளை பூரா ஏழு பவுன் நகையை போய் அடகுல வச்சு அந்த நகையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பணம் கட்டி இந்த ஏழு ஏழு மாதத்தில் உனக்கு நான் திருப்பி என் காசையும் போட்டு உன் காசையும் உன் காசு போட்டதையும் விடு, உன் நகை உன் திமிருக்கு வச்ச, நான் எதுக்கு நீ போய் போய் திருச்செந்தூருக்கு காரில் ஏறி போனதுக்கும் நீ ரெக்கார்டிங் போட்டதுக்கும் நீ சொன்னதுக்கும் நானும் சேர்ந்து அவஸ்தைப்பட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக காசை கொடுத்து அந்த நகையை திருப்பி இப்போ கழுத்தில் போட்ட உடனே பெரியக்கா பெரியக்கா எங்கள் பெரியக்கா வந்து ரொம்ப நல்லவுக, ரொம்ப வல்லவுக, ரொம்ப நாணயஸ்தவங்க, அவங்கள மாதிரி வராது, அவங்களுக்கு வந்து நம்மளாக போய் அவங்கள போய் சீண்டுனா தான் உண்டு, இல்லைன்னா அவங்க யாரும் எதுவும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப யோக்கியமானவங்க அப்படின்னு சொல்லி நீ வந்து சர்டிஃபிகேட் கொடுக்குற. உனக்கெல்லாம் கொஞ்சமாவது சூடு சொரணம் மானம் மரியாதை வெக்கம் ஏதாவது இருக்கா? இதே வந்து உன் பிள்ளையிலையும் தான் அந்த அம்மா தாறுமாறாக பேசிச்சு. நீ சொல்கிற அந்த பெரியக்கா இருக்கால்ல, பெரியக்கா, உன் பிள்ளையிலையும் தான் வந்து பிச்சை எடுக்க வைப்பேன், நான் வந்து உன் பிள்ளையில உனக்கே புரோக்கர் வேலை பார்க்க பார்க்க வைப்பேன், என்னென்னமோ சொல்லுச்சு. உன்னை ஆயிரம் ப்ராஸ்டிடியூஷன் நெட்வொர்க், நீ வந்து ஒரு பெரிய ஒரு ஐட்டம்னு சொல்லுச்சு. அப்படி சொன்ன ஒரு ஆளை நேற்று உட்காந்து தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறியே, உனக்கெல்லாம் வெக்கம் இல்லையா? பூ, உன் மூஞ்சியில் காரி துப்பணும் போல இருக்குது. நாதாரி நாயே, உனக்கு அறிவு இருக்கா? அறிவு இல்லையா? ஆ இல்லை, நான் கேட்குறேன், இப்போ நான் கூட இருந்து இவ்வளோ தூரம் வந்து திருப்பி கொடுக்க போய் நீ எல்லாத்தையும் கழுத்தில் போட்டுட்டு அழகு பார்த்துக்கிட்டு இன்றைக்கி உனக்கு எல்லா ராஜபோக சுகபோக வாழ்க்கையை கொடுத்தவன் நான். ஆ அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, என்னமோல நல்லா வரும், ஆடு பகை குட்டி உறவு. அப்போ நான் பகை, என் குடும்பம் பகை, என் சுமி, என் பிள்ளைகளை, என் ம மருமகளை, இல்லை எவ்வளவு விஷயம் நடந்திருக்கு இதில். இவளுக்கு என்ன தெரியுமா, இந்த சூர்யாவுக்கு இழப்பு இல்லை, இவ ஜெயிலுக்கு போனால் நல்லா உள்ளே உட்காந்து நல்லா தின்னா, மூணு வேளை தின்னுட்டு நல்லா தூங்கி எந்திரிச்சு, நான் தான் அவள் தான் சொன்னாளே, நான் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றது எனக்கு ஏதோ கனவு மாதிரி இருக்குது, ஏதோ சினிமா பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறவள்கிட்ட நம்ம நியாயத்தை எதிர்பார்க்கலாமா? இவளுக்கு கஷ்டம்னா என்னன்னு நான் காட்டியிருக்கணும். ஏன் நான் பண்ண பெரிய தப்பு என் புத்தியை செருப்பை கழட்டி அடிச்சுக்கிறணும். இவளை கஷ்டப்படாமல் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது என் மேலே உள்ள தப்பு. இவளுக்கு வந்து அந்த நகையெல்லாம் திருப்பி கொடுத்துருக்க கூடாது. ரெண்டாவது, இவளுக்கு இந்த சொகுசு வாழ்க்கையை நான் காட்டியிருக்க கூடாது. எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு நகை நட்டெல்லாம் வாங்கிக்கிட்டு இன்றைக்கி வந்துக்கிட்டு அந்த அக்காவுக்கு வந்து பெரிய அக்காவுக்கு வந்து நீ வந்து சப்போர்ட்டு, அந்த சைத்தானுக்கு சப்போர்ட்டு நீ. ஆ இல்லை இதே சொல்கிறேன், உன் குடும்பத்தில் இந்த மாதிரி இழப்பு இப்போ எனக்கு தான் இழப்பு. நான் குண்டாசில் போனதுனால என் மகன் என் மருமகளை கூட்டிகிட்டு வரும்போது வண்டியில் ஆக்சிடெண்ட் ஆகி என் மருமகளுடைய உயிர் போயிருச்சு. முதல் உயிர் பலி அது. ரெண்டாவது உயிர் பலி எங்கள் அம்மா மன உளைச்சலுக்கு ரொம்ப ஆளாகி எங்கள் அம்மாவும் மரணம் அடைஞ்சிட்டாங்க. மன உளைச்சலே ஹார்ட் அட்டாக் வந்து அது இறந்து போயிருச்சு. ஆக என் குடும்பத்தில் ரெண்டு இழப்பை நான் சந்திச்சிருக்கேன். உனக்கு வந்து எதுவுமே இல்லை. அதனால் நீ என்ன பண்ண, ஜெயிலுக்கு போயிட்டு அப்படியே வந்து போனோமா வந்தோமா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நகையை திருப்பி கொடுக்குறதுக்கு ஒரு இழிச்சா வாங்கி இருக்கேன், இவன் திருப்பி கொடுத்துருவேன். சுகபோக வாழ்க்கைக்கு கார் வாங்கி கொடுத்துட்டேன், பைக் வாங்கி கொடுத்துட்டேன், ஏசியில் படுக்க வச்சிட்டேன், கரண்ட் பில்லு கட்டுறேன், வாடகையை கட்டுறேன், நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நல்ல வாழ்க்கையை கொடுத்தவனுக்கு விசுவாசமாக இருந்தால் நீ நல்லவடி. ஏண்டி நாசமாக போன நாதாரி நாயே, நல்ல வாழ்க்கை கொடுத்தவனை வந்துக்கிட்டு உயர்த்தி பேசாமல் என்னைய போய் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு உன் குடும்பம் நாரின குடும்பம், உன் குடும்பம் அசிங்கப்பட்டு கிடக்கு, உன் பொண்டாட்டி சரியில்லை, உன் பிள்ளைங்க சரியில்லைன்னு சொல்லி என்னைய குத்தி காட்டுறியே. ஆ காசு வந்து என் என் காசு, ஆனால் வந்து விசுவாசம் பூரா வந்து உங்கள் பெரிய அக்காவுக்கா, அந்த சைத்தானுக்கா, ஆ அந்த பெட்ரோல் பிச்சைக்கா நான் கேட்குறேன். இதே நீ தான் போன வாரம் வரைக்கும் போன மாதம் வரைக்கும் பேடிஎம் பிச்சை, உன் ம மக வள்ளல் தெரியாதான்னு சொல்லி தான் பேசிக்கிட்டு இருந்த. இன்றைக்கி வந்து நீ என்னமோ வந்துக்கிட்டு அவங்கள கொஞ்சம் குழாவுறதும், உடனே அந்த அம்மா அங்கிட்டு உட்காந்துக்கிட்டு, அதாவது சூர்யாவை பற்றி எந்த ஆதாரமும் நானும் தேடி தேடி பார்த்தேன், தோண்டி தோண்டி பார்த்தேன், எதுவுமே கிடைக்கல. அவள் ரொம்ப நல்லவ, இவன் தான் கூட இருந்து கெடுக்கிறேன், நீ பார்த்த நான் கூட இருந்து கெடுத்ததை. இல்லைன்னா அவள் பச்சை ப பால் குடி மறக்காத பாப்பா, அவளுக்கு எதுவுமே தெரியாது, ஒன்றும் தெரியாத பாப்பா, அவள் ஒரு மணிக்கு போடுவாளாம் தாப்பா, அந்த கதை தான் அவ கதை. நீ அவளுக்கு சப்போர்ட்டு. நான் உன்னைய கேட்குறேன் நல்லா நறுக்குன்னு இப்போ உன்கிட்ட வர்றேன். ஆ உனக்கு இன்றைக்கி இப்போ வலுவா உன்னை வச்சு செய்கிறேன் இரு. ஆ நீ என்ன சொல்லி மீடியாவுக்குள்ளே வந்த? ஆ நீ சப்ஸ்கிரைபர் உனக்கு எத்தனை பேர் இருந்தாங்க? ஐயாயிரம் பேர் கூட கிடையாது. ஆ லைவில் வந்து ஒரு நாற்பது பேர் ஐம்பது பேரை வச்சுக்கிட்டு நக்கிக்கிட்டு கிடந்த. இன்றைக்கி சூர்யாவையும் சிக்காவையும் கைது செய்வேன், அவங்க ரெண்டு பேரையும் சிறையில் அடைப்பேன், அவங்கள வந்து நான் வந்து விடமாட்டேன். சூர்யாவை வந்து நான் சிக்காவை விட்டாலும் சூர்யாவை விடவே மாட்டேன். கட்டப்பை கருப்பி உன்னைய திருப்பி கட்டப்பையை நான் தூக்க வைப்பேன், உனக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன், உன்னைய குண்டாசில் போடுவேன், உன்னை அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி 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 இன்றைக்கி ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபரை நீ சம்பாரிச்சிட்ட. நான் சொல்கிறேன், இந்த சைத்தானுக்கு ஜால்ரா அடிக்கிற குட்டி சைத்தான்களே உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்களுக்கெல்லாம் வெக்கமான சூடு சொரணம் இல்லையா? ஆ உங்கள்கிட்ட என்ன சொல்லி வந்து இந்த அம்மா வந்து சேனலை ஓப்பன் பண்ணுச்சு இந்த சைத்தான்? ஆ ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் எப்படி வந்துச்சு? சிக்காவையும் சூர்யாவையும் நான் வந்து தமிழ் சமுதாய சீர்கேடு, அவங்கள நான் தூக்கி உள்ளார வைக்காமல் விடமாட்டேன், அவங்கள வந்து நான் முகத்திரையை கிழிப்பேன், நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணிடுவேன், ஒரே தள்ளா தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லி தானே வந்து உங்களுக்கு மீடியாக்குள்ளே தினம் பேசி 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 சப்ஸ்கிரைபர் பண்ண வச்சிருச்சு. இப்போ நீங்கள் எல்லோரும் எங்கே போய் உங்கள் மூஞ்சியை வச்சுக்கிருவீங்க? ஆ, நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்க மாட்டீங்களா? உங்களுக்கெல்லாம் சூடு சொரணை இருக்குல்ல? ஆ, என்ன சொன்னீங்க நீங்கள்? ஏங்க நீங்கள் கேட்கலாம்ல, ஏங்கன்னு இல்லை, ஏக்கா ஏக்கா பெரியக்கா ஏக்கா அந்தக்கா இந்தக்கா சைத்தானக்கா, ஒரு வார்த்தை நீ வந்து என்னக்கா சொன்ன? சூர்யா தான் நம்மளுக்கு பரம எதிரி, சூர்யாவும் சிக்காவும் வந்து ரெண்டு பேரையும் உள்ளார வைப்பேன்னு சொல்லி தானக்கா சொல்லி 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 பேசி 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 ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் காரில் உக்காந்து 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 பேசினேன். பேசி பேசி நாங்களும் நீ எதாவது பண்ணுவேன்னு நம்பி தானக்கா உங்களுக்கு நாங்கள் சப்ஸ்கிரைபர் பண்ணோம். இப்போ வந்து உட்காந்துக்கிட்டு சூர்யா ரொம்ப நல்லவ, அவ அவள் வந்து எதுவுமே பண்ணலை, எல்லாத்துக்கும் காரணம் இவனும் அவன் பொண்டாட்டி ஓடுகாலி அவளை தான் காரணம், மற்றபடி வந்து சூர்யா ரொம்ப தங்கமானவன் சொல்லி கிரேடு கொடுக்குறேன்னு சொல்லி கேட்க வேண்டியது தானே? ஆ, கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன வாயில் என்ன இருக்குது? நான் கேட்குறேன். இல்லை உங்களுக்கெல்லாம் மறந்துடுவீங்களா? ஆ, எதாக இருந்தாலும் மறந்துடுவீங்களா? உங்களை நான் நல்லா கேட்குறேன். உங்கள் இந்த இந்த சைத்தானோட சேனல் சப்ஸ்கிரைபருக்கு தான் நான் சொல்கிறேன். நீங்கள்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், படித்தவங்க பண்பானவங்களாக இருந்தால் இந்த அதில் கமெண்ட் போடுறவங்க ஃபோனில் பேசுகிறவங்கெல்லாம் ஒரு வார்த்தை நறுக்குன்னு கேளுங்க. ஆ, என்ன சொல்லி வந்தால் இன்றைக்கி சூர்யா வந்து நீ நல்லவங்கிற, நீ சொன்னால் எதுனாலும் நாங்கள் கேட்டுக்கிறணுமா? ஆ, போன வாரம் வரைக்கும் சூர்யாவை கெட்ட வேண்ட, அவள் வந்து ஒரு நெட்வொர்க்குண்ட, அவள் அப்படி இப்படின்ட, இப்போ அப்படியே தலைகளை வந்து அவள் உனக்கு அப்ரூவர் ஆகிறேன்னு சொன்ன உடனே தலைகளை மாதிரி சூர்யா நல்லவங்கிற, சிக்காதான் கெட்டவேங்கிற, நீ என்ன ஒரு நாக்கை வச்சுட்டு ஒரு மாதிரி பேசுவியா இல்லை பல மாதிரி பேசுவியான்னு சொல்லி கேட்க மாட்டீங்களா? நாக்கை பிடுங்குற மாதிரி கேட்க மாட்டீங்களா? ஆ, நீங்கள்லாம் உண்மையிலே படித்தவங்க தானே? இல்லை படிக்க ப படிச்சுட்டும் வந்து கூமுட்டத்தனமாக உட்காந்துக்கிட்டு பேனு வேடிக்கை பார்க்குறீங்களா? வாய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? எது சொன்னாலும் நம்பிடுவீங்களா? ஆ, ஒரு ப உங்களையும் தான் ஆறு மாதமாக உருட்டிக்கிட்டு இருக்கு. ஆ, தேர்தல் முடியட்டும், அப்புறம் ரிசல்ட்டு வரட்டும், அப்புறம் பத்து நாளில் தூக்கலைன்னா யூடியூப் விட்டு வெளியே போயிடுறேன், சேனலை தூக்கிடுவேன், சகாப்தம் முடிந்தது. இந்த ஆனந்துங்கிறவெல்லாம் எங்கன்னு யாரும் கேட்குறதே இல்லையா? ஒருத்தன் நாடகத்துக்கு நாடகக்காரன் வந்தானே வாடகைக்கு எடுத்துட்டு, ஏண்டா டேய் இவனே கூட்டி கொடுத்த குமார் இதெல்லாம் நீ கேட்க மாட்டியாடா? ஆ, போன வாரம் வரைக்கும் இந்த சூர்யாவுக்கு எதிராக பேசுனீங்க, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க மாட்டியாடா? ஏன்டா ஏ பம்பரக்கட்ட நாயகி உன்னையும் தான் கேட்குறேன், நீலாம் கேட்க மாட்டியா? ஏ மண்வாசனை உன்னையும் தான் கேட்குறேன், கேட்க மாட்டியா அதெல்லாம்? ஆ, எதுக்கு போன வாரம் வரைக்கும் சூர்யா வந்து எதிர்த்தீங்க, இப்போ சூர்யாவுக்கு ஆதரவாக ஆதாரமே இல்லை, சூர்யா ஒரு தப்புமே பண்ணலைங்கிறியம்மா, நீ என்னம்மான்னு சொல்லி கேட்க மாட்டீங்களா? ஃபோனில் வர்றவங்களே ஏ குனிஞ்சு குனிஞ்சு நில்லு, உனக்கும் தான் கேட்குறேன், கேட்க மாட்டியா? சும்மா சகோ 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 வர்றீங்களா, அந்த சகோட்ட கேட்க வேண்டியதானே, எதுக்கு சூர்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு கேட்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள்லாம் அங்கே இருக்கிற கொத்தடிமைகள். நீங்கள் எல்லாருமே அது என்ன சொல்லுதோ அதுக்கு ஆமாஞ்சாமி போடுற ஒரு ஜால்ரா கூட்டங்கள். வெள்ளை காக்கா பறக்குதுன்னா பக்கத்தில் ஒரு சோடி காக்கா பறக்குதும்பிங்க, ரைட்டா? அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கேவலமான ஜென்மங்களாக இருக்கீங்களே. ஆ, உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது படிப்பறிவு வேணும். ஒன்று கேட்கணும், இல்லைன்னா கேட்குற ஆள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறாங்கனால இல்லை பொதுமக்கள் வந்து கேட்டாலும் அவங்களுடைய கேள்விக்கு பதிலை சொல்ல சொல்லுங்கள் அந்த சைத்தானை.
உட்காந்துக்கிட்டு அப்படியே அழிக்கிறீங்க வேகமாக ஸ்பேனரை வச்சுக்கிட்டு. ஆ ஆளும் மண்டைகளையும் பாருங்கள். இல்லை உங்களுக்கெல்லாம் உண்மையிலே சொல்கிறேன், ஏதாவது உங்களை எப்படி மக்கள் உங்களை முட்டாளாக்குதுங்கிறத நல்லா பாருங்கள். முதல்ல போன வாரம் பதிமூணாந்தேதி பதினாலாம் தேதி என்ன நடந்துச்சு அதுக்கும் சொல்லு. இந்த ஆனந்துங்கிறவன் என்ன ஆனா அவனுக்கு சொல்லு. அழுதானில் வந்து ஐயோயோ என் பொண்டாட்டியை வந்து சுமியை தூக்கிட்டு போயிட்டேன், சுமியை வந்து ப நகையோடு கடத்திட்டு போயிட்டேன், செங்கோட்டையில் வசிக்கிறதா தகவல்னு சொல்லி அழுக வெட்டியில் ஒருத்தனை, அவனங்க அவனுக்கு பதிலை சொல்லு. எவன் எவனையாவது அதாவது நீ வந்து ஊர் உலகத்தில் இருக்கிற அந்த அந்த உன் கூட இருக்குதுங்க பாரு, அது ஏப்ப சாப்பைகளை வந்து ஏமாற்றலாம். என்ன எல்லாரு காதுலையும் பூ சுற்றக்கூடாது, எல்லாருக்கும் காது குத்தக்கூடாது, ரைட்டா? இப்பயும் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாளில், சரி நீ ரெண்டு நாளில் நீ என்னத்தை கிழிக்கிறேங்கிறத நான் பார்க்குறேன். ஆ இப்படி தான் சகாப்தம் முடிஞ்சு நீல எந்த சகாப்தத்தை முடித்த சொல்லு. இது வரைக்கும் ஏதாவது ஒன்று நடந்திருக்கா? ஒரு புல்லை பிடுங்கி போட்டிருப்பியா? இல்லை ஒரு ஆணியை பிடுங்கி வேறு இடத்துல அடித்து வச்சுருப்பியா? ஒன்றுமே கிடையாது. கேட்டால் நான் வந்து மறைமுகமாக நீ என்ன மறைமுகமாக நீ என்னத்தை பண்ணிக்கிட்டு இருக்க, நீ நீ ஒன்றுமே பண்ணலை இப்போ வரைக்கும். உன் கூட இருக்கிறவங்களுக்கு இப்படி சொல்லி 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 ஏமாற்றிக்கிட்டு இருக்க, சரியா? உன்னால் உன் பருப்பு எங்கேயும் வேகாது. ஏன்னா நீயே ஒரு எவ்வளோ பெரிய ஆளுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்போ எல்லோரும் இருக்காங்க. இன்னும் உன்னைய பற்றி நிறைய பேச வேண்டியது இருக்குது, மறந்து போயிடுச்சு. இரு, சாயங்காலம் ஆறு மணி லைவில் வந்து உன்னைய கிழிக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன நாடகமாக போட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ உட்காந்துக்கிட்டு எங்கள் குடும்பத்தை வந்து பேசிக்கிட்டு இவளை வந்து நீ நீ உன்னுடைய பக்கா ஆள் அப்படிங்கிறது சூர்யாங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு, நீ அனுப்பி விட்ட ஆளுங்கிறது. அதனால தான் இவன் உட்காந்துக்கிட்டு என் குடும்பத்தை பற்றியே பேச விட்டு நீயும் பேசிக்கிட்டு அவளும் பேசுகிறா. நல்லவளாக இருந்தால், என் சோத்தை திங்கிறவளாக இருந்தால், நன்றியோடு இருக்கிறவளாக இருந்தால் என் குடும்பத்தை பேசுவாளா? ஆ ஏன் நம்ம குடும்பத்தில் ஒரு ஆளுங்க, நம்ம நீங்கள் எனக்கு சோறு போடுறீங்க, நீங்கள் என்னை பார்த்துக்கிறீங்க, எனக்கு நகை நட்டு வாங்கி தர்றீங்க, என்னை சுகமாக வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அவங்க யார்? வாழ்க்கையை விட்டு கொடுத்தவங்க. அவங்களுக்கு நான் விசுவாசமாக இருப்பேன்னு சொல்லி பேசுனா இவன் நல்லவ, இந்த சுப்புலட்சுமிங்கிற கட்டப்பை கருப்பி. ஆனால் வந்து இவன் என்ன பண்ணுறா, என் சோத்தையே தின்னுக்கிட்டு என் குடும்பத்தையே வந்துக்கிட்டு இருபத்தஞ்சு போட்டா இருக்குது முப்பது போட்டா இருக்குன்னு சொல்லி நீ மீடியாக்குள்ளே வந்து ஏழை விட்டுக்கிட்டு இருக்க என் குடும்ப மானத்தை. ஆ உன்னையெல்லாம் வந்து எதை கொண்டு அடிக்கிறது? இரு, உனக்கு நான் க க சீக்கிரமாகவே ஒரு முடிவை கட்டுறேன். கட்டிட்டு தான் அடுத்த வேலை. முடிவுன்னா அதுக்காக வந்து உனக்கு நீ வேறு மாதிரி முடிவு இல்லை, சட்டத்தின் படியில் நீயும் போவ. நீ நீ அந்த சைத்தியம் எல்லாத்துக்கும் ஒரு நாள் மொத்தமாக ஒரு ஆப்பை வச்சு உங்கள் ரெண்டு பேரையுமே சேர்த்து ஒரே ஜெயிலுக்குள்ளே ஒரே செல்லில் போடுற மாதிரி சட்டம் தன் கடமையை செய்யத்தான் போகுது. வேடிக்கை பாருங்கள். ஆ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லாம். ஏதோ இவ வந்து தான் என்னமோ சூர்யா வந்து சொல்கிறா, நீ நான் வந்து தான் வந்தால் தான் எல்லாமே நடக்கும், நான் வந்தால் தான் நடக்கும்லாம் எதுவுமே நடக்காது அப்படிங்கிறப்ப சரி இருக்கட்டும். நான் எனக்கு இப்போ நான் ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டேன், முக்கியமான வேலை முடிச்சுட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கு லைவில் வந்து உங்களுக்கு நல்ல செய்தியை நான் சொல்கிறேன். பாய்.